இன்றைய புனிதர் மே பதினாறு புனித ஆண்ட்ரூ பொபோல்லா, சேசு சபை குரு, மறைசாட்சி, வார்சவ் உயர் மறை மாவட்டத்தின் பாதுகாவலர். பிறப்பு ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, சாண்டோமிர் பாலடைன், போலந்து. இறப்பு மே பதினாறு ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு, ஜனவ், போலந்து. முத்திப்பேறு பட்டம் அக்டோபர் முப்பது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று, திருத்தந்தை ஒன்பதாம் பயஸ். புனிதர் பட்டம் ஏப்ரல் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு, திருத்தந்தை பதினோராம் பத்திநாதர். புனித ஆண்ட்ரூ தான் குருவான பிறகு போலந்து நாட்டிலுள்ள லித்துவேனியாவில் பணியாற்றினார். அப்போது போலந்து நாட்டில் மிகவும் குழப்பம் ஏற்பட்டது. கிரேக்க பிரிவினைச் சேர்ந்தவர்கள் வெறி பிடித்தவர்களைப் போல நடந்தனர். ஆனால் ஆண்ட்ரூ அவர்களிடையே அஞ்சாமல் மன நெகிழ்வோடு அஞ்சா நெஞ்சத்தோடு மறைபணியாற்றினார். ஏழை எளியவர்களின் குடிசைகளுக்கு சென்று அவர்களை சந்தித்து மறைக்கல்வியை நுணுக்கமாக கற்றுக் கொடுத்தார். போலந்து நாட்டில் பிளேக் நோய் ஏற்பட்ட போது எல்லாருக்கும் எல்லாமுமாய் இருந்து பணியாற்றினார். கோசாக் என்றழைக்கப்பட்ட குழப்பக்காரர்கள் போலந்து நாட்டிலிருந்து கத்தோலிக்க மக்களை வேரோடு அழிக்க திட்டமிட்டனர். அப்போது ஜானவ் என்ற இடத்தில் இவர்களின் பிடியில் ஆண்ட்ரூ சிக்கிக் கொண்டார். இக்கொடிய வெறியர்கள் இவரை தடியாலும் சாட்டையாலும் அடித்தனர். குதிரையின் பின்காலில் இவரை கட்டி கதிரை குதிரை அடித்து வேகமாக ஓடவிட்டனர். குதிரை ஓடிய இடமெல்லாம் இவரை இழுத்துச் சென்றது. இதனால் குரு ஆண்ட்ரூ சாகும் தருவாய்க்கு தள்ளப்பட்டார். அப்போது அவர்கள் ஆண்ட்ரூவிடம், நீ ஒரு குருவா என்று வினவி ஏளனம் செய்தனர். அப்போது ஆண்ட்ரூ, ஆம், நான் கத்தோலிக்க விசுவாசத்தில் பிறந்தவன், நான் குருதான், குருவாகவே கிறிஸ்துவுக்காக இறக்கவும் விரும்புகிறேன் என்று கூறினார். மீண்டும், நான் கிறிஸ்துவுக்காக இறப்பதால்